விஜயை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சங் பரிவார அமைப்புகளோடு நீண்ட தொடர்பு உள்ளவர்கள், அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள். பாஜக, RSS போன்ற சக்திகள் அவரை சுற்றி இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற இன்புட்ஸ் தான் அவர் பேசுறது. இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ஹேமமாலினி தலைமையில் ஒரு டீமே வந்திருக்கிறாங்க. என்ன தேவை ஏற்பட்டது? இது ஒரு ஸ்டாம்பீடுங்கிறது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது என்ன வயலன்ஸா? யாராவது தூண்டி விட்டு இது நடந்ததா? இது எதுக்காக உள்ள நுழையிறாங்க? உடனடியாக அண்ணாமலை போய் பேசுகிறாரு, விஜய் மேலே தப்பு இல்லை, அரசாங்கத்து மேலே தான் தப்புங்கிறாரு. அது யார் இப்போ வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாங்களா? இவராக இப்படி ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறாங்க, ஒரு கருத்துருவாக்கம் செய்கிறாங்க. இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும்.
இந்த தீய திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தை காப்பாத்துறதுக்கு இந்த திருமாவளவன் போன்ற சமூக விரோத தீய சக்திகள் முயற்சி பண்றாங்கிறேன்னா, ஏன் 41 பேர் செத்து போனது உங்களுக்கு லைட்டான விஷயமா? Is it not a serious matter? அப்ப இதுக்கு ஒரு மத்திய அரசாங்கம் முழு பொறுப்புணர்வோடு ஒரு டெலகேஷன் அனுப்பியிருக்கு. எல்லாரும் சாதாரண அரசியல்வாதி இல்லை, எல்லாரும் சீனியர் பார்லிமெண்டேரியன்ஸ், அவங்கள அனுப்பியிருக்கு. உண்மை கண்டறியப்படணும். இந்த திராவிட முன்னேற்ற கழக எதேச்சாதிகார ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட் தப்பு பண்ணியிருக்கா இல்லையான்னு நீங்க போட்டிருக்கிற கமிஷன்ல வெளில வருமா? என்டிஏ கமிட்டி போட்டா ராகுல் காந்தியும் போடணும்னு நான் கேட்கறேன். எவ்வளவு மோசமான நபர்கள் இந்த காங்கிரஸ் இண்டி கூட்டணி கும்பல்ங்கிறதுக்கு. நேபாளத்தில் கலவரம் வந்தது, ஏற்கனவே பங்களாதேஷில் வந்தது. ராகுல் காந்தியும் பி சிதம்பரமும் என்ன அறிக்கை விட்டுருக்கீங்க? நேபாளில் வந்தது மாதிரியா, பங்களாதேஷில் வந்தது மாதிரியா இந்தியாவில் இது புரட்சி வெடிக்கும்னு. நீங்கள் தானுங்க எல்லாமே அரசியல் நோக்கத்தோட. ப சிதம்பரத்தை படித்தவர், எங்கள் ஊருக்காரன், நான் மரியாதை வச்சிருந்தேன். நீங்கள் பார்த்தா எவ்வளவு மோசமான தேச துரோகிகளாக இருக்காங்க இவங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி ஆளுங்கன்னா நீங்கள் யோசிக்கணும் உள்நோக்கத்தோட. இந்த திருமாவளவன் அந்த லிஸ்ட்டு தான். ஏன்னா உங்களுக்கு பாலஸ்தீனத்தில் அமைதி வேணும், ஆனால் இந்தியாவில்
அமைதியை சீர்குலை.
கலவரம் வெடிக்கணும். அந்த மாதிரியா இந்த இந்தி கூட்டணியை நான் சொல்றேன், தேச விரோத சிந்தனை உள்ள தீய சக்திகளின் கூட்டமைப்பு அவர்கள். ஏன்னா நீங்க வெளிப்படை இந்த எல்லா கட்சியும் இந்தி கூட்டம் இருக்கிறவங்க எல்லாரும் பாலஸ்தீனத்தில் அமைதி வேணும்னாங்களா? ஆனா இந்தியாவில் நேபாள் மாதிரி நடக்கணுங்கிறீங்க. அதனால உள்நோக்கம் உள்ளவர் இவர். இந்த அரசாங்கத்துக்கு மறைப்பதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்னால் சட்டம் புதுசா கைது, வெக்கமா இல்லை? ஒரு சோஷியல் மீடியாவை முடக்கிறேங்கிறீங்க.
நான் சொல்றேன், கரூர் எஸ்பி கலர்டு விஷன் உள்ளவர். அந்த ரவி கேஸ்ல அவர் அப்படி கலர்டு விஷனோட நடந்துட்டார். நான் பேசின பிறகுதான் எஃப்ஐஆரே போட்டார். அதனால அவரோட தலைமையில் இருக்கிற நிர்வாகம் கரூர்ல தீய எண்ணத்தோடு அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யாது அப்படி சொல்ல முடியுமா? அதனாலதான் டெலகேஷன்.
விஜய் அவர்கள் கைது செய்யப்படணும்ன்ற ஒரு குற்றச்சாட்டை
நான் என்ன சொல்றேன், இதுல விஜய் தவறு பண்ணியிருக்கலாம், பட் இந்த இதுக்கு குற்றத்துக்கு அவர் காரணமா யோசிச்சு பார்க்கணும். நானே கூட என்ன சொல்றேன், நானே 98ல என்ன நடந்தது நேரில் பார்த்த மிக கோரமான ஒரு விஷயம்.
2012 ஜேபிஆர் காலேஜ்
அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற பிஜேபி நிர்வாகிகளை நான் தான் இங்கே இருந்தவன். அதனால நான் அதையே சொல்லியிருக்கேன், how a leader should ஆக்ட்னு. ஆனால் மீதி அவரை கைது பண்ணணுங்கிறதுக்கு அல்லது அவருடைய நிர்வாகிகளை கைது பண்ணுறதுக்கு என்ன இருக்கு? அப்படி ஒரு கால் யாரையாவது கைது பண்ணணும்னா இந்த தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் போலீஸ் அமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவருக்கு எதிராக தான் நடவடிக்கை எடுக்கணும். You failed. இத்தனை கொலைகள் இந்த 4.5 வருஷத்துல வெட்கப்படணும். தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் பொறுப்பற்று நடந்து கொண்டேன்னு ஃபர்ஸ்ட் அட்மிட்டுங்கிறேன் நான். ஏன்னா ஒரு கிரவுண்டில் கொடுக்கறது, அவர் வந்து ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தார், 2 மணி நேரம் லேட்டாக வந்தார்னு நொட்டாங்க சொல்ல முடியுதுல்ல உங்களால். நீங்க ஏன் பெரிய கிரவுண்டில் கொடுக்கல? அப்போ உங்களோட நோக்கங்கள் பழுதுங்கிறேன் நான். இந்த சந்தில பெர்மிஷன் கொடுத்ததே தப்பு. அதுக்கு போலீஸ் அதிகாரிகள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ரோட் ஷோ கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே பாஜக தான்ற இதை சொல்றாங்கல்ல.
சொல்ற பய யாரு? இப்போவெல்லாம் என்ன நடக்குது? இப்போ முதலமைச்சர் கூட இங்கே மதுரை பக்கமாக எங்கேயோ ரோடு ஷோன்னு நடத்தினார். கரெக்டு தான், அது ஷோ, வெறும் ரோடு தான் இருந்தது. அதனால அது ரோடு ஷோ அப்படி எடுத்துக்கலாம். அதனால பாஜகனா அது இந்த நாட்டில் 14 கோடி உறுப்பினர்கள் இருக்கிற கட்சிங்க, அது ரோட் ஷோ நடத்தலாம். இந்த இடத்துல நீங்கள் ஏன் அங்கே கொடுக்கல? அரசாங்கம்தான் பல்வேறு கண்டிஷன் போடுறீங்க, 25 கண்டிஷன், 30 கண்டிஷன் அந்த மாதிரி போடுறீங்க. அந்த மாதிரி ஏன் ஒரு முதலமைச்சருக்கு அந்த இடத்துல கொடுப்பீங்களா நீங்கள் பொதுக்கூட்டத்துக்கு? அப்போ ஏன் இவருக்கு கொடுக்குறீங்க? அப்போ காவல்துறையின் அரசு நிர்வாகத்தின் எண்ணம் பழுதானது. அதனால இந்த அரசாங்கத்தின் தவறுகளை யாரும் அருணா ஜெகதீசன் கமிஷன்ல சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நீங்கள் இந்த மாதிரியாக மக்களை அச்சுறுத்துகிறீர்கள். ஆகவே இந்த ஃபேசிஸ்ட் டிஎம்கே கவர்மெண்ட் 26 மே மாதம் மக்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிய வேண்டியது அவசியம்ங்கிறத இந்த உத்தரவும் கைதுகளும் நிரூபிக்கிறது.
ஓகே சார்.
ஜனநாயக நாட்டில் இருக்க அருகதை இல்லாத அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம்.
என்டிஏ அமைத்த குழு வந்து நேரடியாக கரூரில் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அங்கே பொதுமக்களே நேரடியாக சொன்னது என்னன்னாக்க, கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு, அந்த சமயத்தில் மூஞ்சியில் முகமுடியெல்லாம் கட்டிக்கிட்டு கத்தியை வச்சு அறுத்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் சொல்கிறாங்கல்ல
மக்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. பிஜேபியிலிருந்து முதல் எங்கள் மாநில தலைவரே அங்கே போனார். அதுக்கப்புறம் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை போனார். அதுக்கப்புறம் மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் போய் வந்தார்கள்.
நிதியமைச்சர்.
இவங்கெல்லாம் போனதில் கொடுத்த ஃபீட்பேக்கை வச்சு தான் தேசிய தலைமை பார்லிமெண்ட் டெலகேஷன் அனுப்பியிருக்கு. மக்கள் சொல்கிறதுகளை வந்திருக்கிறவங்க யாரும் not ordinary people, வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரம் படைத்த குழு. இது பேருக்கு ஏதோ உண்மை கண்டறிகிறோம்லாம் அனுப்பலை. அதனால் இது அவங்க மக்கள் கொடுத்துருக்கிற இன்புட் நிச்சயமாக வந்து எடுத்து செல்ல வேண்டிய இடத்திற்கு எடுத்து செல்லப்படும். என்னோட கோரிக்கை மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை சிபிஐக்கு ஒப்படைக்கிறேன்னு 24 மணி நேரத்தில் சொல்லணும். இல்லை நிச்சயமாக நீதிமன்றம் அஜித்குமார் கேஸில் வழங்கிய மாதிரியா இதை நியாயம் வழங்கும்,
இல்லை, ஒருவேளை திட்டமிட்டு திமுக அரசாங்கம் இந்த சம்பவத்தில் தவறு பண்ணியிருந்தால் மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கு?
நிச்சயமாக எடுக்கும். அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தா என்ன. நான் அதனால தான் சொல்கிறேன்னா, ஏற்கனவே சங்கரன்கோவிலில் என்னோடய பத்திரிகையாளர் கூட்டத்தில் கேட்டிருக்கேன். அது வந்து வேணால் சில பேர் உன்னிப்பாக கவனிக்க தவறி இருக்கலாம். நான் என்ன கேட்டிருக்கேன்னா, இந்த சம்பவம் நடக்கும் பொழுது, ஏன்னா அது நடந்த உடனே ஒரு வீடியோ காட்சி பார்த்தேன் நான் சோஷியல் மீடியாவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 உடல்கள் குற்றுயிரும் கொலை உயிருமா இருக்கிற ஒரு பெரிய பகுதி அந்த இதில் வீடியோவில் சோஷியல் மீடியாவில் வந்தது. அந்த சமயத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ கிளிப்பிங்ஸ் அருணா ஜெகதீசன் கமிட்டியும் அதை வாங்கி கேட்டு வாங்கணும். அதை வந்து மத்திய அரசாங்கம் ஏற்கனவே மாநில அரசுல அறிக்கை கேட்டிருக்கு, அதை இன்னும் கொடுக்கல மாநில அரசு.
கொடுக்கல.
ஆனால் அதுக்குள்ளே இந்த மாதிரியா குரல் வலையை நெரிக்கிற வேலையில் ஈடுபடுது. நான் அதில் எதுக்காக அந்த வீடியோ வேணும்னு கேட்டிருக்கேன். அப்போதான் இது கூட்ட நெரிசலில் மிதிபட்டார்களா மிதிக்கப்பட்டார்களா அப்படிங்கிறது தெரியும். அங்கே இருந்தது யார், எந்த மாதிரி. ஏன்னா இறந்து போனதில் 27 பேர் குழந்தைகள் அல்லது பெண்கள். பலவீனமானது எங்க பலவீனமான செக்ஷன் இருக்கோ அங்க நெரிசல் உண்டாக்கப்பட்டதா தெரியணும்ல. ஏன்னா உண்மை கண்டறியும் கமிஷன் அப்படின்னா உண்மை எதா வேணா இருக்கலாம். அதனால நான் என் சந்தேகங்களை அன்னிக்கே 28ஆம் தேதியே நான் வந்து இது நடந்தது 27, 28 காலையில் சங்கரங்கோவிலில் என்னோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நான் சொல்லியிருக்கேன். அந்த காணொளி காட்சிகள், அந்த சம்பவம் நடந்த இடம், எந்த இடத்துல 100 பாடிஸ் இறந்தது, அடிபட்டது எல்லாம் இருந்ததோ அந்த இடத்தோட வீடியோ அரசாங்கம் கொடுக்கணும். அரசாங்கத்தை அது இருக்காதா என்ன? இருக்கும். இவங்க என்ன மறைச்சாலும் சாவி துவாரத்திலேருந்து எடுத்த ஒரு வீடியோ திருப்பவனத்தில் அஜித்குமார் வழக்கில் உண்மை கொண்டு வந்தது இல்லை.
அஜித்குமார் கேஸ்.
இந்த whole video should be shown to public.